Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. What happens to the area of the parallelogram if the base is increased two times and height is halved அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பகுதியாகவும் மாற்றும் போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாதியாக மாறும், மாறாது, இரண்டு மடங்காக, மூன்று மடங்காக, அந்த மாதிரி. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா சிம்பிளாவே ஃபர்ஸ்ட் வந்து ஏரியா ஆஃப் parallelogram ஃபார்முலா எழுதுங்க. எந்த இது கேட்டாலுமே ஏ அதோட ஃபார்முலா எழுதுங்க. ஏரியா ஆஃப் parallelogram ஃபார்முலா வந்து பேஸ் இன்டு ஹைட்டு. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதோட பேஸும் மல்டிப்ளை பை ஹைட்டு தான் இதோட ஃபார்முலா. இங்கே என்ன கொடுக்குறாங்க? பேஸ் வந்து ரெண்டு மடங்காக இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ பேஸ் வந்து ரெண்டு மடங்கு டூ பி அப்படின்னு போடலாம். பேஸ் இருக்கிற இடத்துல டூ பின்னு போடணும். ஹைட் வந்து ஹாஃபாக மாறுது. ஸோ ஹைட் வந்து ஹாஃப்னா ஹைச் பை டூவாக மாறுது. அவ்வளோதான், சிம்பிள். இதை அப்படியே இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. பேஸ் வந்து டூ பியாக மாறுதா? இந்த ஹைட்டு ஹைட் வந்து ஹைச் பை டூவாக மாறுதா? இது ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் பிஹெச் தான் வரும். பிஹெச் என்னது? அதோட ஏரியா. ஸோ அதோட ஏரியாவில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதான் அதோட ஆன்சர். இங்கே ஆப்ஷனை பாருங்க, ரிமைன்ஸ் the same அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதான் அதோட ஆன்சர். மாறாது அப்படிங்கிறதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான்.